அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் டிடிஹெச் இன்ஃபோ சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த solid set top box, free to air set top box நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. சாலிடு மட்டும் இல்லாமல் இன்னும் இப்போ லோக்கலில் கிடைக்கக்கூடிய எம்பக் ஃபோர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த எப்படி செட் பண்ணுறது, ஃப்ரீக்வன்சி எப்படி செட் பண்ணுறது, ஸ்டார்ட் லைட் எப்படி வந்து அதில் உருவாக்குறது அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி என்கிட்ட அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு செட்டாப் பாக்ஸ் லேட்டஸ்ட்டாக சாலிடில் வந்துருக்கிற ஒரு செட்டாப் பாக்ஸை வச்சு, ஸோ லேட்டஸ்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அதில் கொஞ்சம் அட்வான்ஸ் இருக்கும். அதனால் புதுசாக இருக்கிறவங்க பழசாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அதில் இருக்கும் ஒரே மாதிரியான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதனால் ஒரு பாக்ஸை எடுத்து அந்த பாக்ஸில் இருந்து நான் வந்து உங்களுக்கு அது எப்படி ஒரு ஸ்டார்ட் லைட்டை வந்து எப்படி உருவாக்குறது, அதை எப்படி நம்ம டிபி ஃப்ரீக்வன்சியை ஆட் பண்ணுறது, எப்படி வந்து சேனல்ஸை வந்து அதில் வந்து ஸ்கேன் பண்ணுறது அப்படின்ற எல்லாமே வந்து அதுக்கான செட்டிங்ஸ்லாம் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஒய்ஃபை எப்படி கனெக்ட் பண்ணுறது, ஒரு சேனல் எப்படி மூவ் பண்ணுறது, அழிக்கிறது எல்லாமே வந்து நம்ம அதில் போட்டிருக்கிறோம். ஸோ நம்ம வந்து அந்த செட்டிங்ஸ்லாம் இல்லை அப்படின்றத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே,
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாலிடு எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்போது அப்படின்றக்கூடிய ஒரு லேட்டஸ்ட்டு செட்டாப் பாக்ஸு. இந்த பாக்ஸை பற்றியான ரிவ்யூ வந்து நான் பின்னாடி போடுறேன், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த பாக்ஸில் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் லைட் எப்படி வந்து ஃபஸ்ட்டு உருவாக்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டார்ட் லைட்டை வந்து நம்ம புதுசாக உருவாக்குறதுக்கு முன்னாடி அதில் ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்து பழைய சேனல்ஸ் இருக்கும். முதல்ல அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து புது ஸ்டார்ட் லைட்டில் நம்ம ஸ்கேன் பண்ணக்கூடிய சேனல்ஸை வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து ஷோ ஆகும். இல்லைன்னா ரெண்டுமே குழப்பம் உங்களுக்கு. ஸோ அதனால் பழைய ஸ்டார்ட் லைட்டை இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அழிச்சிடலாம். ஸோ அதை எப்படி அழிக்கணும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்ப்போம். உங்கள் செட்டாப் பாக்ஸினுடைய மெனு பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரிசையாக டிவி சேனல் லிஸ்ட்டு எல்லாமே இருக்கும். அதில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா delete, delete one by ஒன்று, டிலேட் ஆல் அப்படின்னு இருக்கும். நம்ம டிலேட் ஆல் கொடுத்துடலாம். மேக்ஸிமம் வந்து பாஸ்வேர்டு ஜீரோ ஜீரோ இருக்கும், இல்லைன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். அதை கொடுத்துட்டு எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அழிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா சேனல்ஸுமே இல்லை, இப்போ எல்லாமே ப்ளைனாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இன்ஸ்டாலேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மெனு பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இன்ஸ்டாலேஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டனா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இருக்கிற எல்லா ஸ்டார்ட் லைட்டுமே காமிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக புதுசாக ஒரு ஸ்டார்ட் லைட்டை எப்படி உருவாக்கி அதில் ஃப்ரீக்குவன்சியை வந்து செட் பண்ணி அதில் ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
ஒரு ரெஃபரன்ஸுக்காக அந்த ஆண்டனா செட்டிங்ஸையே நான் கிளிக் பண்ணியிருக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க நிறைய ஸ்டாட்லைட் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசாட் ஃபிஃப்டின்னு ஒரு ஸ்டாட்லைட் இருக்குது. அதில் தான் நம்ம ஸ்க்ரீ சிக்னல்லாம் இருக்குது, பார்த்தாவே தெரியும். அது இல்லாமல் நிறைய ஸ்டாட்லைட்டு, சி பேண்டுக்கான ஸ்டாட்லைட்டு, கேயூ பேண்டுக்கான ஸ்டாட்லைட்டு, நிறையா ஸ்டாட்லைட் இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஏற்கனவே வந்து ஜிசாட் ஃபிஃப்டின் இருக்குது, அது கீழே கேயூ பேண்டுன்னு இருக்குது, ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது எல்என்பியோட ஃப்ரீக்குவன்சி எல்லாமே இங்கே செட் பண்ணியிருக்கு. இது ஆல்ரெடி இருக்கக்கூடியது. சப்போஸ் இதில் இல்லை, இதை வந்து உங்களால் எடிட் பண்ண தெரியும் அப்படின்னா இங்கேயே எடிட் பண்ணி ஸ்கேன் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் எடிட் பண்ண வேணாம், நான் புதுசாகவே ஒரு ஸ்டாட்லைட் இருக்கிறேன், இல்லை ஜிசாட் ஸ்டாட்லைட்டே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டாட்லைட் செட்டிங்ஸ்க்கு உள்ளே போங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாட்லைட் செட்டிங்ஸில் உள்ளே போனீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட ஸ்டாட்லைட் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், ஆட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் ரிமோட்டில் ரெட் கலர் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா ஆட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ பார்த்தீங்களா, இப்போ இங்கே வந்து நேம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேட்லைட்டுக்கு எந்த ஸ்டேட்லைட்டுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேம் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். நான் வந்து ஜிசாட் டூனே ஒரு நேம் நேட் கொடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம திருப்பி வந்து டிடி ஃப்ரீ டிஷ் தான் இப்போ வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஜிசாட் டூனே கொடுத்துக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேப்ஸ் லாக்கு மாற்றுறதுக்கெலாம் ஆப்ஷன் வரும். எல்லாமே வந்து உங்களுடைய ரிமோட்டில் அப்படியே பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமை வந்து கரெக்டாக வர வைக்கலாம். இப்போ நான் இங்கே வந்து ஜிசாட்டு டூ அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாட்லைட்டை வந்து உருவாக்குறேன். இது ஸ்டாட்லைட் நேம் வந்து நம்ம உங்கள் பேர் கூட கொடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக என் பேரில் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து டிடி ஃப்ரீ டிஷ் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேரில் கூட கொடுத்துக்கலாம். ஸ்டாட்லைட் நேம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இங்கே எல்லாமே ரெஃபரன்ஸ் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்லைட் நேம் வந்து அடிச்சிட்டேன். இப்போ ஜிசாட் டூன்னு அடித்து ஓகே கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து லாக்டிடியூடு. லாக்டிடியூடுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன டிகிரியில் நம்ம ஸ்கேன் பண்ண போகிற ஸ்டாட்லைட்டு டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம டிடி ஃப்ரீ டிஷ்னால் தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு, நம்ம தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சுன்னு கூட போடலாம், இல்லை தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டுன்னு கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சுனே கூட நம்ம போட்டுக்குருவோம். ஓகேங்களா, தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டுன்னு போட்டுக்கிறேன். ஓகே, அடுத்து எல்என்பி டைப் அப்படின்றது இங்கே ரொம்ப முக்கியம். நம்ம சி பேண்டு வந்து சிக்னல்ஸ் ஸ்கேன் பண்ண போகிறோமா, கேயூ பேண்டுக்கு சிக்னல் ஸ்கேன் பண்ண போகிறோமா அப்படின்றத பொறுத்து தான் இங்கே வந்து நம்ம டைப் பண்ணணும். இப்போ நீங்கள் சி பேண்டுன்னு போட்டிங்கன்னா எல்என்பி ஃப்ரீக்வன்சி ஐம்பத்தொன்று ஐம்பதுக்கு போயிடும். கேயூ பேண்டுன்னு போட்டிங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு பத்தாயிரத்தி அறநூறு அப்படின்னு சொல்லி ஆண்டனா செட்டிங்ஸில் செக் பண்ணும்போது நமக்கு அங்கே வந்துடும். ஓகேங்களா, சரி ரைட்டு. இப்போ கொடுத்துட்டு வெளியில் வந்துடுறோம். வெளியில் வரும்போது சேவ் பண்ணிவிட்டு வாங்க. இங்கே கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலர் பட்டன் இருக்குது. உங்கள் ரிமோட்டில் மஞ்சள் கலர் பட்டன் அழுத்துனீங்கன்னா கன்ஃபார்ம் வரும். சப்போஸ் அங்கே ஓகேன்னு இருந்துச்சுன்னா உங்கள் ரிமோட்டில் ஓகே பட்டனுக்கு அழுத்தணும். இது மட்டும் கொஞ்சம் ஒவ்வொரு செட்டாப் பாக்ஸுக்கு இடையில மாறுங்க. இது எல்லாமே எம்பக் ஃபோர் செட்டாப் பாக்ஸில் மேக்ஸிமம் இப்போ இப்படி தான் வருது. ஓகே, இப்போ வந்தாச்சு. நம்ம இங்கே வந்து பாருங்கள், ஸ்டாட்லைட்டு கிரியேட் ஆயிடுச்சு. எப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சாவது ஸ்டாட்லைட்டாக நமக்கு வந்து உட்காந்துருக்குது. ஸோ இப்போ நம்ம வெளியில் போயிடுவோம். இங்கே பாருங்கள், நிறையா ஸ்டாட்லைட் இருக்குது இல்லையா. இதில் நம்ம இப்போ ஸ்கே க்ரியேட் பண்ணது வந்து கடைசியாக வந்து உட்காந்துருக்குது. ஓகே ரைட், இப்போ நம்ம வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துட்டு திருப்பி இன்ஸ்டாலேஷன் உள்ளே போங்க.
ஆண்டனா செட்டிங்ஸ் போங்க. இங்கே ஆல்ரெடி ஜிசாட்டு ஒன்றில் இருக்கிறதுனால அது இருக்குது. நம்ம ரெண்டு தானே வச்சோம், அதனால் கடைசியில் இருக்கும். நீங்கள் அப்படியே கீழே ஸ்கேன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம என்ன நேமில் சேட்டலைட்டு செலக்ட் பண்ணணுமோ அந்த நேம் வந்து இங்கே வந்துடும். ஓகே, இப்போ பாருங்கள் ஜிசாட் டூ தொண்ணூற்றி புள்ளி புள்ளி எட்டுன்னு வந்துருச்சு. இப்போ இது வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கேஇ பேண்டுன்னு கொடுத்ததுனால எல்என்பி ஃப்ரீக்வன்சி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது வந்துருச்சு. பட் டிபி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா இங்கே நம்ம புது சேட்டலைட்டில் எந்த டிபியுமே ஆட் பண்ணலை. ஒரு டிபியை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சிக்னல் பிடிக்கணும். ஓகேங்களா? அப்படி பிடிச்சா மட்டும்தான் நம்ம ஒரு பர்டிகுலராக ஒரே ஒரு, இப்போ நீங்கள் சி பேண்டாக இருக்கட்டும் கேஇ பேண்டாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரீக்வன்சி தெரியும்னா அந்த ஃப்ரீக்வன்சியை இந்த மாதிரி ஒரு சேட்டலைட் உருவாக்கி அதில் போட்டு அப்போ பிடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஓ, இந்த ஃப்ரீக்வன்சிக்கு மட்டும் சேனல் வந்து சிக்னல் ஸ்கேன் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ அதை வச்சே நீங்கள் அங்கனே ஸ்கேன் பண்ணிக்கிற முடியும். இல்லை அப்படின்னா டோட்டலாக பிளெயின் ஸ்கேன் கொடுத்தீங்கன்னா மற்ற இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் வந்துடும். இப்போ நீங்கள் டிடி ஃப்ரீ டிஷ்னால் அதனுடைய மெயின் ஃப்ரீக்வன்சி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அந்த டிபியை மட்டும் ஆட் பண்ணி பிளெயின் ஸ்கேன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்து அடுத்தடுத்த எல்லா ஃப்ரீக்வன்சியுமே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ டிடி ஃப்ரீ டிஷ்க்கு இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஃப்ரீக்வன்சி ஹோம் ஃப்ரீக்வன்சியை வந்து நம்ம எப்படி டிபியை வந்து ஆட் பண்ணுறது அப்படின்றத இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஆட் டிபிக்கு போகணும். ஆட் டிபி வந்து நம்ம வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டிங்கன்னா சேட்டலைட்ஸ் லிஸ்ட்டுக்கு அப்புறம் டிபி லிஸ்ட் அப்படின்னு இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே எடுல் சாட்டு அப்படின்னு ஒரு சேட்டலைட் இருக்குது. அதுக்கான ஃப்ரீக்வன்சியாக இங்கே இருக்குது. இங்கேயே நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஜிசாட்டு டூ அப்படின்ற சேட்டலைட்டில் தான் நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அங்கே தான் போய் ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா டிபியுமே வந்து உங்களுக்கு ஷோவாக ஆரம்பிக்கும். அதனால் இதில் தேவையில்லை. ஃபஸ்ட்டு சேட்டலைட்டை செலக்ட் பண்ணுங்கள். சேட்டலைட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு கீழே ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு இன்ஃபோ அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்குறோம். அதை செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசாட் டூ செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே வந்து எடிட்டு ஆடு ஸ்கேன் இருக்குது பாருங்கள். ஆடு டிபி கொடுங்க. இங்கே வந்து ரெட் கலர் பட்டன், உங்கள் ரிமோட்டில் ரெட் கலர் கொடுத்தீங்கன்னா ஆடு டிபின்னு வரும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அங்கே சேட்டலைட்லேயே ஆட் பண்ணி டிபி ஆட் பண்ண முடியும். அது கொஞ்சம் சுற்றுறது மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரீக்வன்சி அப்படின்னு இருக்குது, இன்னொன்று சிம்பிள் ரேட் அப்படின்னு இருக்குது, இன்னொன்று பொலாரிட்டி அப்படின்னு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து மூணுமே வந்து கரெக்டாக பார்க்கணும். ஃப்ரீக்வன்சி என்ன, சிம்பிள் ரேட் என்ன, பொலாரிட்டி என்ன, இதை கரெக்டாக போட்டால் தான் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சிக்னலை பிடிக்க முடியும் அந்தந்த டைரெக்ஷனில். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் இதை மாற்றி போட்டுட்டீங்க அப்படின்னா ஹரிசாண்டலுக்கு போல் வெர்டிக்கலு, வெர்டிக்கலுக்கு போல் ஹரிசாண்டலு அல்லது வந்து சிம்பிள் ரேட்டை தப்பாக போட்டுட்டிங்கன்னா உங்களால் கடைசி வரைக்கும் இந்த சிக்னல் பிடிக்கவே முடியாது, ஸ்கேன் பண்ணவே முடியாது. So frequency, symbol rate and polarity ரொம்ப முக்கியம். இங்கே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி எழுபது, சிம்பிள் ரேட்டு வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, பொலாரிட்டி வெர்டிக்கல். இதுதான் வந்து நம்ம டிடி பிரி டிஷ்ஷோட ஹோம் ஃப்ரீக்வன்சி கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். பண்ண உடனே பாருங்கள், நான் ஆல்ரெடி சிக்னல் பிடிச்சிருக்கிறதுனால ஸ்ட்ரென்த்துக்கும் குவாலிட்டியும் வந்து நமக்கு வந்துருச்சு. சிக்னல் ஸ்ட்ரென்த்து தொண்ணூத்தொரு பெர்சன்டேஜ் இருக்குது, குவாலிட்டி அறுபத்தி நாலு இருக்குது, போதும். ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே ஒரு கிளிக் பண்ணி டிக் மார்க் வருது பாருங்கள் அந்த ஓரத்தில், அப்படியே வச்சு இங்கேயே ஸ்கேன் பண்ண முடியும். ஆனால் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற சேனல்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற இந்த சேட்டலைட்டில் இன்னும் என்னென்ன ஃப்ரீக்குவன்சி இருக்குதோ அதெல்லாம் கிடைக்காது. ஸோ அதனால் எல்லாமே வேணும் அப்படின்னா எப்படி ஸ்கேன் பண்ணணும் அப்படின்றத சொல்லித்தரேன். ஸோ அதனால் இது பேக் வந்து வெளியே வந்துடுங்க, சேவ் பண்ணிவிட்டு. இப்போ ஆண்டனா செட்டிங்ஸ் போகலாம். இன்ஸ்டாலேஷனில் ஆண்டனா செட்டிங்ஸில் போய் ஜிசாட் டூ சேட்டலைட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜிசாட் டூ செலக்ட் பண்ணியாச்சு. ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது டிபி நம்ம அங்கே ஸ்கேன் பண்ண டிபி இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? வந்துருச்சு. இப்போ வந்து எல்என்பி பவர் எப்போவுமே வந்து ஆனில் இருக்கணும். அதுக்கடுத்து ரொம்ப இங்கே பார்க்க வேண்டிய விஷயம், எல்என்பி பவர் எல்என்பி பவர் ஆன்லேயே இருக்கணும். எல்என்பி பவர் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. ஸோ எல்என்பி பவர் ஆனில் இருக்கணும். டுவெண்ட்டி டூ கேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டுவெண்ட்டி டூக்கு அது வந்து ஆட்டோவிலே அவங்களே செலக்ட் ஆகிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேவி பேண்டுனா அதுலேயே செலக்ட் ஆகிருக்கும். நம்ம சி பேண்டாக இருக்கும்போது அந்த டுவெண்ட்டி டூக்கு ஆஃப் ஆன்லாம் வரும். இப்போலாம் வந்து நம்ம சி பேண்டு அது வரும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கேவி பேண்டுக்கு தான் பண்ணுறோம். அதனால் ஸோ வந்து டுவெண்ட்டி டூ கே ஆட்டோலேயே இருக்கட்டும். எல்என்பி பவரு ஆனில் இருக்குது. அடுத்தடுத்து டிஸ்க் சுவிட்சு எல்லாமே நான் தான். அதெல்லாம் நம்ம வந்து சுவிட்சு யூஸ் பண்ணால் மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. நான் என்னுடைய வீடியோவில் ட்ரைனிங் வீடியோவில் போட்டிருக்கிறேன் இந்த டிஸ்க் சுவிட்சுனா என்ன, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு. ஸோ அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அந்த மோட்டார் செட்டப் இதெல்லாம் தெரியல. அடுத்து ஸ்கேன் மோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கேன் மோடுன்றது வந்து பார்த்திங்கன்னா எஃப்டிஏ சேனல்ஸ் மட்டும் வேணுமா, இல்லை ஸ்கிராம்பிள்டு சேனல்ஸும் சேர்ந்து வருமா, சிஏஎஸ் சேனல்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா கேட்பாங்க. ஒவ்வொரு செட்டாப் பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஃப்ரீ டு ஏர் சேனல்ஸ் மட்டும்தான் நீங்கள் நம்ம எடுக்க போகிறோம். So free to air all F T A channels மட்டும் கொடுத்துங்க. ஆல் எஃப்டிஏ சேனல்ஸ் அப்படின்னா ஆல் எஃப்டிஏல, அதாவது ஃப்ரீ டு ஏரில் என்னென்ன வருதோ அந்த சேனல்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இதே டைரெக்ஷனில் வேறு ஒரு சேட்டலைட்டு, வேறு ஒரு ப்ரொவைடர் சன் டைரக்டோ அதோ வந்து அவங்க சிக்னல் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஃப்ரீக்குவன்சி அதில் இருக்கிற ஆயிரம் சேனல் இருந்துச்சுன்னா அந்த சேனலும் சேர்ந்து வந்து ஸ்கேன் ஆயிரும். நம்ம சேனலை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அந்த சேனல்ஸ்லாம் நமக்கு படம் வராது. ஸோ அடுத்து வந்து அது கொடுத்துருங்க. நெட்வொர்க் சர்ச் ஆஃப்லேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சர்ச் மோடு இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்து ஸ்டார்ட் சர்ச் அப்படின்னு இருக்கு. அங்கே வந்து பிளைண்ட் ஸ்கேன் அப்படின்றது கொடுங்க. இந்த பிளைண்ட் ஸ்கேன் அப்படின்னு என்னென்னா, நம்ம ஒரு சேட்டலைட்டோட ஒரே ஒரு ஃப்ரீக்குவன்சிக்கு மட்டும்தான் வந்து இப்போ சிக்னல் பிடிச்சிருக்கிறோம். அதில் கொடுத்தீங்கன்னா இந்த சேட்டலைட்டில் எஃப்டிஏல என்னென்ன, அதாவது ஃப்ரீ டு ஏரில் என்னென்ன சேனல்ஸ் இருக்கோ, என்னென்ன ஃப்ரீக்குவன்சி இருக்கோ அனைத்துமே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போதே தெரியும், வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். சைடில் என்னென்ன ஃப்ரீக்குவன்சி அது எடுத்துக்கிட்டு இருக்குது, என்னென்ன ஃப்ரீக்குவன்சியை அப்படியே லாக் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்குன்னு பாருங்க. சில ஃப்ரீக்குவன்சி வந்து லாக் ஆகும், ஆனால் சேனல் வந்து ஸ்கேன் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து எஃப்டிஏ மட்டும்தான் கேட்டிருக்கோம், ஃப்ரீ டு ஏர் சேனல்ஸை மட்டும்தான் கேட்டிருக்கோம். அந்த ஃப்ரீக்குவன்சிக்கான சேனல்ஸ் மட்டும்தான் மேலே வரும். சப்போஸ் நீங்கள் ஆல் சேனல்ஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இருக்கும் ரெண்டாயிரம் சேனல்ஸ் வந்துடும் மொத்தமாக சேர்ந்து. உங்களுக்கு சன் டைரக்ட்டும் கிட்டத்தட்ட இதே டைரெக்ஷனில் தான் இருக்கும். அந்த சேனலு, டிஷ் டிவி, ஃப்ரீக்வன்சி எல்லாம் சேர்ந்து ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்து உட்காந்துக்கிறோம். நம்ம ஃப்ரீ டூ சேனல்ஸு ஆயிரம் சேனல்ஸ்க்கு மேலே போயிடும். நம்மளால் அப்புறம் ஃப்ரீ சேனல்ஸை தேடி தேடி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ எஃப்டிஏனா எஃப்டிஏ மட்டும் கொடுத்துட்டோம். டோட்டலாக ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு தடவை ஸ்கேன் ஆகும் ஒரு சில செட்டாப் பாக்ஸில். அது என்ன அப்படின்னா வெர்டிக்கலும் ஹரிஜாண்டலும் சேர்ந்து ஸ்கேன் ஆகும். இப்போ எல்லாம் ஸ்டாட்லைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெர்டிக்கல் டைரெக்ஷன்லேயும் சேனல்ஸ் கொடுக்குறாங்க, ஹரிசாண்டல்லையும் கொடுக்குறாங்க. அதனால ரெண்டும் சேர்ந்து வரும். நம்ம உள்ளே போய் ஆஃப் பண்ணிக்கலாம் அதை. ஸோ இப்போதைக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேணாம். ஸோ இப்படி பண்ணிடுங்க, அவ்வளோ. பிளைண்ட் ஸ்கேன் கொடுத்துட்டிங்கன்னா எஃப்டிஏ கொடுத்தாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட அனைத்து சேனல்ஸுமே வந்துடும். ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து நானூற்றி எண்பத்தாறு சேனல்ஸ் வந்து ஸ்கேன் ஆகிருக்குது. அவ்வளோதான். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிக்கிடும். இனி எல்லா சேனல்ஸுமே வந்து நீங்கள் உள்ளே போய் பார்க்க முடியும். ஓகே பட்டனை மட்டும் ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், எடுத்த உடனே வந்து நம்ம தமிழ் ஹெச்டியை ஒன்றாந்து ஒன்றாவது நம்பர் சேனல்ஸில் வச்சுருக்குறாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ ஓகேங்களா. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணணும். ஒரு ப்ராப்பர் ஸ்கேனிங் அப்படின்றது இப்படி தான் இருக்கணும். ஒரு தடவை தப்பாக பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு தடவை அழிச்சு அழிச்சிட்டு கூட நம்ம பண்ணிக்கிற முடியும். செட்டாப் பாக்ஸ்லாம் ஒன்றும் ஆகாது. ஏதோ தப்பாக ஸ்டேட்லைட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் படமே வராதுன்னு திருப்பியும் கூட இன்னொரு ஸ்டேட்லைட்டை உருவாக்கி அதன் மூலம் ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லைட்லேயுமே போய் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் கற்றுக்குங்க. ரொம்ப ஈஸி தான். அங்கேயே ஒரு ஸ்டாட்லைட் ஆண்டனா செட்டிங்ஸ்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்லைட் இருக்கும். அங்கேயே ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணிக்கிற முடியும். ஒரு சேனலை எல்லாமே பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த டிவி சேனல் லிஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இதில் கொடுத்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே பாருங்கள், லாக்கு, ஸ்கிப்பு, மூவ் பண்ணுறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்குன்னு ஒவ்வொரு கலர் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே உங்களுடைய ரிமோட்லேயே வந்து கலர் இருக்கும். அந்தந்த பட்டனை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இல்லாமல் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் ரெண்டாம் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு தேவையானது இப்போ என்ன அப்படின்றா, இப்போ வந்து நம்ம இந்த ஸ்கேனலை வந்து மூவ் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு பாருங்கள், மஞ்சள் கலர் பட்டன் அழுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு சேனலை வந்து ஸ்போர்ட்ஸையும் பீகார் சேனல்ஸ் இந்த ரெண்டையும் மூவ் பண்ணி மேலே கொண்டாந்து எந்த இடத்துல வைக்கணுமோ, இப்போ நான் ரெண்டாம் நம்பரில் கீழே வைக்கிறேன். ஒன்றாம் நம்பரில் நம்ம தமிழ் டி டிடி சேனல் இருக்குது. ரெண்டாம் நம்பரில் வச்சு ஓகே கொடுக்குறதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா கீழே பாருங்கள், ப்ரெஸ் இன்ஃபோ பட்டனை கொடுத்தீங்கன்னா ஷார்ட் மோடு வரும், ஓகே கொடுத்துக்கலாம் அப்படின்றான். ஸோ அங்கே வச்சு இன்ஃபோ பட்டனை ஒரு தடவை அழுத்துனீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த சேனல் உட்காந்துக்கிறோம். எகைன் பேக் பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், வந்து உட்காந்துக்கிருச்சு. ஸ்போர்ட்ஸும் பீகாரும் மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து பேக் பட்டனை ஒரு தடவை அழிச்சிங்கன்னா எஸ்ஆர்னோ கேட்கும். எஸ்ஆர்னோ கொடுத்துட்டு வெளியே வந்துட்டிங்கன்னா அந்த இடத்துல அந்த சேனல் போய் உட்காந்துக்கிறோம்.
ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு இதுவும் லாக் பண்ணுறது, ஸ்கிப் பண்ணுறது எல்லாத்துக்குமே இருக்குது. எடிட் பண்ணுறது எல்லாமே வந்து இங்கேயே பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான். லாக் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பாஸ்வேர்டு வந்து ஜீரோ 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 கொடுத்தீங்க அப்படின்னாவே நாலு ஜீரோ கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இல்லைன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் கேட்கும் உங்களுக்கு. குரூப்பாக லாக் பண்ண போகிறீங்களா, ஒன் பை ஒன்னாக லாக் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு என்ன விருப்பமோ அது கொடுத்துட்டு அந்தந்த சேனலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பூட்டு பட்டன் விழுந்துடும். நீங்கள் எகைன் வெளியே வந்து எஸ்ஆர்னோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாக் ஆகிரும் அந்த சேனல். நெக்ஸ்ட்டு நம்ம ஒய்ஃபை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்பில்டு ஒய்ஃபையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. எக்ஸ்டர்னல் ஒய்ஃபையாக இருந்தால் உங்கள் ஒய்ஃபை டிவைஸை வந்து உங்களுடைய செட்டாப் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் அழுத்துனீங்கன்னா நெட்வொர்க் கான்ஃபிக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு மேலே ஒய்ஃபை அப்படின்னு இருக்கும். ஒய்ஃபை ஆன் பண்ணிக்கோங்க. ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு அந்த ஒய்ஃபை மேனேஜர் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த என்னென்ன அவைலபிள் இருக்கும், மேனேஜர் ஒய்ஃபை மேனேஜர்னு இருக்கும் பாருங்கள். அந்த இடத்த கிளிக் பண்ணணும். கரெக்டாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கேன் ஆகும். உங்கள் ஏரியாவுக்குள்ளே என்னென்ன ஹாட்ஸ்பாட் ஏரியா இருக்குது, ஒய்ஃபைலாம் இருக்குது அப்படின்றத ஸ்கேன் பண்ணும். அதை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுடைய இல்லைன்னா உங்கள் மொபைலில் வந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஹாட்ஸ்பாட்டோட நேம் காமிக்கும். அந்த பாருங்கள், காமிக்கிட்டு பாருங்கள், ரெண்டு மூணு காமிக்குதா. ஸோ நம்ம இது வந்து ஏர்டெல் ஏர் பைப்பர் போட்டிருக்கிறோம். ஏர் பைப்பரில் ஏர்டெல் லுக்கு அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி ஓகே கொடுக்குறேன். பாஸ்வேர்டு நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு பாஸ்வேர்டு இல்லைன்னா உங்கள் ஹாட்ஸ்பாட்டோட அல்லது உங்கள் ஒய்ஃபையோட பாஸ்வேர்டை ரெடியாக எடுத்து வச்சு இங்கே வச்சு ஓகே கொடுத்தீங்கன்னா இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ணிக்கிற முடியும் இந்த மாதிரி ஃப்ரீ டு ஏர் செட்டாப் பாக்ஸ்களில். ஓகேங்களா? மற்ற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது இன்டர்நெட் வழியாக. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள், போடலாம். இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லா டிடிஹெச்சுக்கும் மெயின் ஃப்ரீக்குவன்சி என்னென்ன அப்படின்றத ஒரு ஃப்ரீக்குவன்சி இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.